இப்போலாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரெஞ்ச், ஜெர்மன் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறது இல்லைங்க. இவங்களோட டார்கெட் லாங்குவேஜ் வந்து Korean language தான். கேட்குறக்கே ஆச்சரியமா இருக்குங்களா? என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து கொரியன் ட்ராமா, கொரியன் மூவிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் Akram பேசுகிறேன். நான் லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து ஜூம் ஆப்பில் வந்து பல லாங்குவேஜ் சொல்லி கொடுத்துட்டு வரேன். அதில் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து Korean language தான் வந்து அதிகமாக என்கொயரி பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து Korean language கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கொரியன் ட்ராமாவில் கொரியன் படங்களை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய டைலாக்ஸை எடுத்து ஒரு 15 டைலாக் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். தமிழ் மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம உச்சரிக்க முடியாது. கொஞ்சம் லிசன் பண்ணி இந்த டைலாக்ஸ் எல்லாம் கற்றுக்கோங்க.
괜찮아요. 괜찮아요. 괜찮아요.
குவஞ்சானயோ, குவஞ்சானயோ அப்படின்னா தட்ஸ் ஓகேன்னு அர்த்தம். நம்ம தமிழில் சொல்லுவோம்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் வந்து குவஞ்சானயோ அப்படின்னு சொல்கிறாங்க.
고마워요, 정말. 고마워요, 정말. 고마워요, 정말.
கொமோயோ ஜொங்மால், கொமோயோ ஜொங்மால் அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் thank you so much, thank you very much அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் சொல்கிறாங்க. நம்ம தமிழில் வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தான் வந்து கொமோயோ ஜொங்மால் அப்படின்னு சொல்கிறாங்க.
근데요, 근데요, 근데요.
குந்தையோ, குந்தையோ அப்படின்னா வந்து பை the வே அப்படின்னு அர்த்தம். நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வரும். அந்த மாதிரி ஞாபகத்து வரதை நம்ம டக்குன்னு சொல்லும் போது பை the வே அப்படின்னு சொல்லலாம். அதுதான் நம்ம கொரியனில் குந்தையோ அப்படின்னு சொல்கிறாங்க.
앞만 보세요. 앞만. 앞만 보세요. 앞만. 앞만 보세요. 앞만.
அம்மன் பொசையோ அம்மன், அம்மன் பொசையோ அம்மன் அப்படின்னா வந்து லுக் ஸ்ட்ரைட் அஹெட் அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் வந்து முன்னோக்கி ஸ்ட்ரைட்டாக பாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
왜요? 왜요? 왜요?
வயோ, வயோ அப்படின்னா ஒய்ன்னு அர்த்தம். நம்ம தமிழில் வந்து ஏன் அப்படின்னு கேட்போம்ல, அந்த ஏன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வயம். இல்லாட்டி இன்னொரு அர்த்தம் இருக்குது, அது வந்து எதுக்கு, ஏன் எதுக்கு அப்படின்றது ரெண்டுக்குமே வந்து வயோ அப்படின்னு சொல்கிறாங்க.
물론, 물론, 물론.
முல்லோன், முல்லோன் அப்படின்னா வந்து அஃப்கோர்ஸ், ஷோர் அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் சொல்லுவோம்ல, அதுக்கு தான் வந்து முல்லோன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக, கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் வந்து முல்லோன்.
진짜예요. 진짜예요. 진짜예요.
சிஞ்சாயோ, சிஞ்சாயோ அப்படின்னா வந்து it's true அப்படின்னு அர்த்தம். உண்மைதான், நிஜம்தான், நிஜமாதான் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க தமிழில். அதுக்கு தான் வந்து இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க, சிஞ்சாயோ.
어떨까요? 어떨까요? 어떨까요?
ஒத்தோல்காயோ, ஒத்தோல்கையோ அப்படின்னா வந்து what you think அப்படின்னு அர்த்தம். என்ன யோசிக்கிற நீ, நீ என்ன யோசிக்கிற அப்படிலாம் நம்ம கேட்போம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் வந்து ஒத்தோல்கையோ அப்படின்னு கேட்குறாங்க கொரியனில்.
어차피, 어차피, 어차피.
ஒச்சப்பி, ஒச்சப்பி அப்படின்னா வந்து எனிவே அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் சொல்லும் போது எப்படியும் அப்படின்னு சொல்லுவோம், சில நேரத்தில் எப்படியாவது அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம இந்த ரெண்டு இடத்துக்குமே வந்து நம்ம கொரியனில் வந்து ஒச்சப்பி அப்படின்னு சொல்லுவாங்க.
그동안 고마웠어요. 그동안 고마웠어요. 그동안 고마웠어요.
குதோங்கான் கொமவசையோ, குதோங்கான் கொமவசையோ அப்படின்னா வந்து thank you for everything அப்படின்னு அர்த்தம். செஞ்ச எல்லாத்துக்கும் தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லுவோம் பாருன்னா, அதுக்கு தான் வந்து குதோங்கான் கொமவசையோ அப்படின்னு சொல்கிறாங்க.
다신 못 보겠죠? 다신 못 보겠죠? 다신 못 보겠죠?
தாசின் மொத் பொகெச்சியோ, தாசின் மொத் பொகெச்சியோ அப்படின்னா வந்து I won't see you again right அப்படின்னு அர்த்தம். நான் தமிழில் சொல்லும் போது நான் மறுபடியும் உன்னை பார்க்க மாட்டேன்ல அப்படி தானே அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து தாசின் மொத் பொகெச்சியோ.
아마도, 아마도, 아마도.
ஆமாதோ, ஆமாதோ அப்படின்னா வந்து ப்ராபப்ளி அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் சொல்லும்போது அநேகமாக அப்படி தான் நினைக்கிறேன், அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் வந்து ஆமாதோ.
글쎄요. 글쎄요. 글쎄요.
குசையோ, குசையோ அப்படின்னா வந்து I don't know அப்படின்னு அர்த்தம். தெரியாது அப்படின்னு சொல்கிறது தான் குசையோ அப்படின்னு சொல்கிறாங்க.
아닐걸? 아닐걸? 아닐걸?
அனிகோல், அனிகோல் அப்படின்னா வந்து I doubt that அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் சொல்லும் போது அது எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் வந்து அனிகோல் அப்படின்னு சொல்கிறாங்க.
나쁘지 않았어요. 나쁘지 않았어요. 나쁘지 않았어요.
நப்புஜி அனசையோ, நப்புஜி அனசையோ அப்படின்னா it wasn't bad, இது மோசமானது இல்லை அப்படின்னு அர்த்தம் நம்ம தமிழில். அதுக்கு நப்புஜி அனசையோ அப்படின்னு சொல்கிறாங்க.